எல்லாருக்கும் வணக்கம். Karpaga Virutcham அறக்கட்டளை 6 ஆண்டுகள் முடிந்து 7வது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த 6 வருட கால சாதனைகள் 90 லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பெண்களின் பெருமை பற்றி தன்னுடைய பாடலில் கூறியிருப்பார். அந்த பெண்மையை போற்றுகின்ற விதமாக மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை கொண்டாடி வருகின்றோம். மகளிர் தினத்தை முன்னிட்டு Karpaga Virutcham அறக்கட்டளை சார்பில் சென்னை புறநகர் மின்சார தொடர்வண்டிகளில் வியாபாரம் செய்யும் பெரும்பாக்கத்தை சேர்ந்த 10 பார்வையற்ற பெண்மணிகளுக்கு ரூபாய் 10,000 மதிப்பில் வியாபார பொருட்கள் வழங்கப்பட்டன. இன்னொரு பகுதியாக தருமபுரி கிராம பகுதிகளில் வசிக்கும் 15 இருளர் குடும்பங்களுக்கு ரூபாய் 15,000 மதிப்பில் அரிசி மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதற்கு மாபெரும் உதவி செய்த நன்கொடையாளர்கள் திரு தீனதயாளன் மற்றும் குடும்பத்தினர் சிங்கப்பூர், திரு சிவனேசன் மற்றும் நிவேதிதா குடும்பத்தினர் அமெரிக்கா. அவர்களது 5ஆம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு இந்த உதவிகளை செய்திருக்கின்றார்கள். திரு புவனேஸ்வரன் கூடுவாஞ்சேரி, திரு சாய் விவிசான் சிங்கப்பூர், திருமதி ஷாமிலி சிங்கப்பூர், திரு சௌத்ரி சிங்கப்பூர் ஆகிய நல் உள்ளங்களுக்கு Karpaga Virutcham அறக்கட்டளை தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இந்த கற்பக விருட்சம்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை இருக்கு. அது பார்த்தீங்கன்னா 2018லேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ 2025, கிட்டத்தட்ட 6 வருஷமா பழங்குடியினருக்கு, மாற்றுத்திறனாளிக்கு எல்லாருக்கும் நிறைய இந்த மிக்ஜாம் புயல், தானே புயல் எல்லாம் வந்தப்பெல்லாம் நிறையா பண்ணாங்க அவங்க. நம்ம பெரும்பாக்கத்துக்கும் 4 வாட்டி பண்ணியிருக்கிறாங்க. மகளிர் தினம் இல்லையா, ஸோ அதை முன்னிட்டு சென்னை புறநகர் மின்சார தொடர் வண்டிகளில் வியாபாரம் செய்யும் பெரும்பாக்கத்தை சார்ந்த 10 மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு சார்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணதுனால அவங்க வியாபாரம் பண்றதுக்காண்டி நம்மளுக்கு 10,000 மதிப்பிலான பொருள் கொடுத்துருக்குறாங்க. கடலை மிட்டாய், பர்ஃபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. ரெண்டாவது பென்னு, அப்புறம் கீ செயின் கொடுத்துருக்குறாங்க. இதை மூணையும் நம்ம விற்று நம்ம ரொட்டேட் பண்ணி நம்ம வாழ்வாதாரத்தை அப்படி பெருக்கலாம். ஏன்னா நம்ம யார்ட்டையும் கையேந்தக்கூடாது, தன்மானம் இருக்கிறவங்க நம்ம. அப்போ நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். கூட நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த GN cleaning service private limited, forwarded cleaning service private limited, சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க அவங்க. திரு தீனதயாளன் சார் மற்றும் அவங்க குடும்பத்தினர், அவங்க சிங்கப்பூர்காரங்க. திரு சிவநேசன் சார் மற்றும் குடும்பத்தினர், அமெரிக்காக்காரங்க. திரு புவனேஸ்வரன் சார் கூடுவாஞ்சேரியை சேர்ந்தவங்க. திரு சாய் விவிசான் சார் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க. திருமதி ஷாமிலி சிங்கப்பூர் அவங்க அந்த மேடம். திரு சௌத்ரி சார் அவங்க சிங்கப்பூரை சேர்ந்தவங்க. ஸோ இத்தனை நன்கொடையாளருங்க நம்மளுக்காண்டி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. மகளிர் தினத்தை முன்னிட்டு பெரும்பாக்கம் பெண்மணிகளுக்காக வியாபாரம் பண்ணுறதுக்கு கொடுத்த நன்கொடையாளர்களுக்கும் அவங்க குடும்பத்து வாழையடி வாழையா வரணும். ரொம்ப நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன் சார். சத்யநாராயண ஐயாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.
மகளிர் தினத்தின் இன்னொரு பகுதியாக தருமபுரி மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் வசிக்கும் 15 இருளர் குடும்ப மக்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் Karpaga Virutcham அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்டது.
என்னென்ன பொருள் கொடுக்குறாங்கன்னா, மஞ்சள் 100, கடுகு, சாம்பார் 100, மிளகாத்தூள் 100, மல்லித்தூள் 100, கடலை 1 கிலோ, ரவை, கோதுமை மாவு, எண்ணெய், துவரம் பருப்பு, கடலெண்ணெய் பாருங்கள், இந்த கடலை சரிங்களா? இதெல்லாம் நமக்கு வாங்கி கொடுத்தது யாருன்னா வெளிநாட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பேரை சொல்லிடுறேன் பாருங்க. திரு தீனதயாளன் மற்றும் அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூரில் இருக்காங்க. திரு சிவநேசன் மற்றும் சிவநேசன் குடும்பத்தார் அமெரிக்காவில் இருக்காங்க. திரு புவனேஸ்வரன் அவர் சென்னை பக்கம் கூடுவாஞ்சேரி அங்கே இருக்காங்க. திரு சாய் விபிசன் சிங்கப்பூர் அவரும். திருமதி சாமிலி சிங்கப்பூர். திரு சௌத்ரி அவங்களும் சிங்கப்பூர். இதெல்லாம் நமக்கு வாங்கி கொடுத்தது யாருன்னா திரு சத்யநாராயணன் கற்பக விருட்சம். பாருங்க இந்த நிறுவனம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய், நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த 2025 கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய், நீ உதவிடும் போது.